M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாமக யாரோடு கூட்டணி வைக்க போறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. உங்க பார்வையில பாமக யாரோடு கூட்டணி வைக்கும்?
இதெல்லாம் ஒன்றும் பெரிய கேள்வியே கிடையாதுங்க. எங்க அதிக சீட் கொடுக்குறாங்களோ அங்கே போவாங்க, வேற என்ன இருக்குது? இதெல்லாம் பெரிய இல்லை பெரிய பாமகவுக்குன்னு ஒரு நூறு ஐம்பது பர்சன்ட் வாக்கு சதவீதம் இங்கே இருக்காங்க. ஏங்க ஆறு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது. அது குறிப்பிட்ட வட்டாரத்தில் வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்க என்ன ஏழு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு டாக்டர் சொல்கிறாரு. ஏன் போன வாட்டி நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனியாக போட்டி போட்டீங்களே, ஒரு தொகுதியிலோட உங்களால் ஏன் வெற்றி பெற முடியல? சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்னாச்சு? ஒரு தொகுதியிலோட வெற்றி பெறலையா நீங்கள்? ஆனால் இப்போ மட்டும் எப்படி ஏழு தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற அளவுக்கு என்ன பண்ணிட்டீங்க? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலுக்கும் நடுவில் நீங்கள் பாஜகவோட கூட்டணியில் தான் இருந்தீங்க, இருந்து தோத்தீங்க இல்லையா? நீங்கள் ஒரு தடவை மட்டும் வின் பண்ணீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தோத்தீங்க இல்லை நீங்கள்? அதனால வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அன்புமணியே தோத்தாரு தருமபுரியில். அதனால நானும் சொல்ல வர்றது என்னன்னா, இவர்களுக்கு ஏழு இடத்துல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா நில்லுங்க, தனியாக நில்லுங்க, யார் வேணான்னு. ஆனாலும் எங்கள் தொண்டர்கள் வந்து கூட்டணியாகத்தான் போக விரும்புகிறார்கள். கரெக்டு, கூட்டணி இல்லாட்டி முடியாது தான். அப்போ எந்த கூட்டணியில் அதிக இடங்கள் கொடுக்குறாங்களோ அந்த கூட்டணிக்கு போங்க. இடங்கள் மட்டும் இல்லை, தேர்தலில் போட்டி போடுறதுக்கு ஃபண்ட்ஸ் தேவைன்னா அதுவும் கொடுப்பாங்க. பாஜகவில் பாஜகவில் ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பைசா பிரச்சனை கிடையாது. அதனால அவங்க தாராளமாக கொடுப்பாங்க.
சார், பாமக ஒருவேளை அதிமுகவோட கூட்டணிக்கு போனா அது திமுகவுக்கு எதுவும் நெருக்கடியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
பாமகவுக்கு அதிமுகவுக்கு போகிறதுக்கான சான்ஸே கிடையாது. அதிமுகவுக்கு போனால் பாமக அதிமுக ரெண்டும் தோக்கும். எடப்பாடியை நம்பி யார் போனாலும் தோற்றுருவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். எடப்பாடினே பெரிய ஜெயலலிதாவா பெரிய செல்வாக்கோட இருக்கிறதுக்கு அவர்? ஏங்க அவருக்கு என்னங்க ஓட்டு வங்கி இருக்குது? அவர் தனியாக போன பிறகு எந்த தேர்தலில் எங்கே வின் பண்ணிருக்காரு? அவர் இப்போதான் முதல் தேர்தல் சந்திக்கிறாரு. அவரோட செல்வாக்கு என்னன்னு இந்த தேர்தல் தெரியும். அதனால அவர் பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களும் இருக்காங்கிறதுக்காக மக்களும் தொண்டர்களும் அவர் ஓட்டு போடுவாங்கன்னு எப்படிங்க எதிர்பார்க்க முடியும்? அதே மாதிரி அண்ணாமலைக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ணாமலை தலைவர் வந்த அப்படின்னா எப்படி தெரியும்? வரப்போகிற எலெக்ஷன் வந்தால் தான் தெரியும். அதே மாதிரி இந்த பிரேமலதா ஒரு கனவுல இருக்காங்க. விஜயகாந்த் இறந்த பிறகு வந்த கூட்டத்தை பார்த்து ஆக நமக்கு இன்னும் ஆதரவு இருக்குன்ட்டு, அது விஜயகாந்த் தனி மனிதர் மேல இருந்த அன்பு காரணமாக வந்தது. உங்களுக்கு என்ன ஓட்டு? ஒரு பர்சன்ட் மேலே உங்களுக்கு ஓட்டு இருக்காது. நீங்க போன வாட்டி வாங்கின ஓட்டு zero point four two percent தான். அவங்க அவங்களுக்கும் விஜயகாந்த் இறந்து போன பிறகு தேமுதிகவுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்கன்னு இதுதான் தெரியும். இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க கூட விஜயகாந்துக்காக போட்டுப்பாங்க. இனிமேல் அதுக்கும் இந்த வரப்போகிற எலெக்ஷன் இந்த மூணு பேர் நான் சொன்ன மூணு பேருக்குமே வந்து எவ்வளோ ஓட் பேங்க்ல எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு தெரியும். ஆக்சுவலாக அதுதான் டெஸ்டிங் பாயிண்ட் வர வரக்கிற வர எலெக்ஷன் தான். அதனால அதிமுகவோட பாஜக பாமக சேர்ந்தாலும் தேமுதிக சேர்ந்தானே பெரிய கூட்டணி அமைச்சானே நிச்சயமா அது வந்து தோக்குறது என்பது உண்மை, அதுன்னு சந்தேகமே கிடையாது. அது தனியாக போய் ஒரு கூட்டணி அமைச்சா கொங்கு மண்டலத்திலேயே தோக்கும், ஓட்டு பிரியும். அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒரு பிரிவான கவுண்டர் போடுவாங்க, எடப்பாடிக்கு ஆதரவாக கவுண்டர்கள் ஒரு பிரிவாக போடுவாங்க, மற்ற அருந்ததியர் ஓட்டை திமுக வாங்கின்னு போகும், மற்ற கம்யூனிட்டி ஓட்டை திமுக வாங்கின்னு போகும். சீமானுக்கு அருந்ததியர் ஓட்டு போட மாட்டாங்க. அவர் அவரை அருந்ததியரை பற்றி அவர் ஏதோ பேசிட்டாரு, அதனால திமுகவுக்கு அட்வான்டேஜ்.
இந்த ரெண்டும் தனியாக போறதுனால அவங்க ரெண்டு பேருக்குமே அட்வான்டேஜ் இல்லை. அதிமுக எடப்பாடி தனியாக போறதுனாலோ இல்லை பாஜக தனியாக போறதுனாலோ ரெண்டு பேரும் அவங்க தனியாக கூட்டணி கட்டமைச்சாலோ ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஓட்டு பிரியும். சீமான் ஒரு பக்கம் பிரிப்பார், திமுக எதிரான ஓட்டு பிரிஞ்சுன்னா திமுக ஆதரவான ஓட்டு போருமே. அவங்க ஒன்றரை கோடி பெண்களை மட்டும் டார்கெட் பண்றாங்க அவங்க திட்டங்கள்ல பலன் அடைஞ்ச பெண்களை. அந்த ஒன்றரை கோடி குடும்பத்துல ஓட்டு போட்டாலே வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க.
சார், பாமக பாஜக கூட்டணிக்கு போனா அந்த கூட்டணி இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த கூட்டணி சில இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த இடங்கள்லாம் எடப்பாடி மூணாவது இடத்துக்கு போவார். கொங்கு மண்டலத்தில் மட்டும் எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் ரெண்டாவது இடத்துக்கான போட்டி நடக்கும். ஆக்சுவலாக தெற்குலலாம் வந்து எடப்பாடி வந்து மூணாவது நாலாவது இடத்துக்குலாம் போவார். தஞ்சாவூர் மத்திய மண்டலத்தில் கூட மூணாவது நாலாவது இடத்துக்கு போவார். பாமக, பாஜக, தேமுதிக அந்த கம்ப்ளீட்டாக எடப்பாடியை தனியாக விட்டுட்டு மற்றவங்களாம் அந்த அணியில் சேர்ந்துட்டாங்கன்னா நிச்சயமாக எடப்பாடியோட அணி வந்து ரொம்ப பின்னாடி போகும். மூணாவது, ரெண்டாவது, நாலாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவதுன்னு கொங்கு மண்டலத்தில் ரெண்டாவதுக்கு போட்டி நடக்கும். மூணாவது சில இடங்கள்ல போகும், நாலாவது சில இடங்கள்ல போகும்.
சார், இப்படி சொல்லலாமா, பாமக தேமுதிக போற கூட்டணி வலுப்பெறும் அப்படின்னு சொல்ற சொல்லலாமா?
ஏங்க அது வலுப்பெறுங்க, வெற்றி பெற அளவுக்கு வலுப்பெறாதுங்க. இங்க முக்கியமான பாயிண்டே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா எப்படி வின் பண்ணாங்க? திமுக தனியா இருந்தது, அதிமுக காங்கிரஸ் தனியா இருந்தது, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று பாஜக தலைமையில் ஒன்று தனியா போச்சு. அதுல பாமா அதுல பாமக, தேமுதிக, மதிமுக தான் இருந்தாங்க. அவங்க ஒரு பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டை பிரிச்சாங்க. கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இப்போ திமுகவுக்கு எதிராக. இவங்கெல்லாம் சீமான் ஒரு பக்கம் திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிப்பார், ஒரு பக்கம் அதிமுக பிரிக்கும், ஒரு பக்கம் பாஜக பிரிக்கும். அவங்க பாஜக என்ன ஐடியால இப்போ ஏடிஎம்கே தனியாக விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை எடப்பாடியை முதல்வர் ஆக்கலை, அதனால தான் நாங்கள் தனியாக வந்துட்டோம்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ வந்து நீங்க கூடிய மட்டும் சிறுபான்மையோர் ஓட்டை திமுக இருந்து பிரிங்க நீங்க அப்படின்ற ஒரு ஐடியால வந்து பாஜக மேலிடம் வந்து எடப்பாடியை களத்தில் இறக்கி விட்டுருக்கலாம். ஏன்னா இவங்க இவ்வளவு துணிச்சலா போறாங்கன்னா அவங்க சம்மதம் இல்லாத இவங்க போக மாட்டாங்க. நீங்க சிறுபான்மையோர் ஓட்டை பிரிக்கணும் திமுக இருந்து, அதுக்காக அந்த வேலையை நீங்க செய்யுங்க, தனியா போய் நம்ம பின்னாடி பாத்துக்கலாம்னு உங்களை இறக்கி விட்டுருக்காங்களோ ஒரு சந்தேகம் இப்போ வந்திருக்கு ஆக்சுவலா. ஏன்னா அவங்க இவங்களுக்கு மேல இருக்கிற ஊழல் வழக்குகள் எல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி எல்லாம் வந்து கொஞ்சமும் பயப்படாம, ஈடிக்கு பயப்படாம பாஜகவுக்கு எதிராக துணிச்சலா பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா அது பாஜக சொல்லி தான் நடந்திருக்கும். சிறுபான்மையோர் ஓட்டை நீங்க பிரிக்கணும், திமுகவுக்கு போகக்கூடாது, அதை பிரிச்சீங்கன்னா நாங்க இந்து ஓட்டை நாங்க பிரிக்கிறோம், நீங்க சிறுபான்மையோர் ஓட்டை நீங்க பிரிங்க, இதன் மூலமா திமுக நம்ம வந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு தோக்கடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணி இறங்கியிருக்காங்களோன்றது சமீப காலமா நேத்துலேருந்து அந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா இல்லாட்டி சிஏ எல்லாம் கடுமையா எதிர்த்து அறிக்கைலாம் விட மாட்டார் எடப்பாடி. ஸோ இது அமித்ஷாவை கடைசியா சந்திச்சு வந்தப்போ அமித்ஷாட்ட சொல்லிட்டே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க அப்படி போய் இருந்துட்டு ஒரு வேஷம் போடுறோம், நாங்க இதன் மூலமா சிறுபான்மையோர் ஓட்டை தட்டுறோம், நீங்க இந்துக்கள் ஆன்டி இந்துன்னு சொல்லிட்டு திமுக ஓட்டை தட்டுங்க, அதுலேருந்து நம்ம திமுகவோட செல்வாக்கை குறைக்கலாம்னு அந்த ஐடியால இந்த கூட்டணிலாம் ஒர்க் பண்றதோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
சார், இப்படி எடுத்துக்கலாமா, விசிகா இருக்கிறதுனால பாமக திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏற்கனவே கதவை மூடிட்டாங்க பாமகவுக்கு.
திமுகவில் ஏற்கனவே கதவு மூடிட்டாங்க பாமகவுக்கு. அதுக்கப்புறம் தான் விசிகா மாநாட்டில் திருச்சியில போய் ஸ்டாலின் கலந்துட்டார். ஆக்சுவலா கலந்துட்டாங்க, போய் பேசினாரு. பாமக இருக்கிறதுனா பாமக பாஜக கூட்டணியில விசிகா இருக்கிறது. ரெண்டாவதுங்க திமுக கூட்டணியில் எதுக்குங்க எக்ஸப்ட் கமல் தவிர வேற யாரும் வரதுக்கு சான்ஸ் இல்லை. எதுக்காக புதிய கட்சியை சேர்க்கணும்? அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே வெற்றி கூட்டணியா இருக்கும்போது எதுக்காக சேர்க்கணும் அனாவசியமா? அதுக்கு அட்வான்டேஜ் இப்போ பிரிஞ்சு நிற்கிறதெல்லாம் அட்வான்டேஜ். நம்ம சொல்றோம் நம்ம சொல்றோம் இந்த மாதிரி அதிமுக பாஜக பிரிஞ்சு நின்னா நீங்க தோற்றுவீங்க, உங்களுக்கு பிடிக்காட்டி கூட நீங்க இந்த இருபத்தி நாலு எலெக்ஷன் ஒன்னா நில்லுங்க, இருபத்தாறு பார்த்துக்கலாம், நீங்க எப்படி நிற்கணும் மாநிலங்கள் எலெக்ஷன்ல பார்த்துக்கலாம். நீங்க இப்போ ஒன்னா இருக்கிறது உங்களுக்கு நல்லது, நீங்க கடுமையான போட்டியை திமுக அணிக்கு கொடுக்க முடியும் நம்ம சொல்றோம். இல்லைங்க நாங்க தனியாவே நின்றுடுவோம் அப்படின்னு. இப்ப மம்தா எப்படி நான் பாஜக விட்டு தனியா நின்று தோக்கடிப்பண்றா பாருங்க, அந்த அம்மா நல்லா சுலபமா தோக்க போகுது அந்த அம்மா. அது மாதிரி இங்க இவங்க தனியா இருக்காங்க, இவங்க தனியா நின்று நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு பண்ணிடுவோம், நாங்க நாங்க தனியா நின்று நாங்க ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொன்னா அதிமுகவுக்கு என்ன குறிக்கோள்? யாரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு? மோடியா மோடி இல்லையா சொல்லு. அது ஆன்சர் கிடையாது. தேர்தலுக்கு அப்புறம் யாரை ஆதரிப்பீங்க? ஆன்சர் கிடையாது. வெறும் ஸ்டாலினை குறை சொல்லி இந்த ஓட்டு கேட்பீங்களா? எப்படிங்க போடுவான்? மோடி வேணுமா வேண்டாமான்றதான பாயிண்டிங்க. தேர்தலோட மையப்பள்ளி மைய புள்ளி அதுதானே, மோடி வேண்டுமா வேண்டாமா தானே. அதை அதை விட்டுட்டு ஏதோ நான் ஸ்டாலினை பற்றி குறை சொல்லுவோம், திமுக ஆட்சியை பற்றி சொல்லுவோம்னு சொல்லிட்டு போயிருந்தா, அதனால விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறவரையும் பாமக இங்கே வரத்துக்கான சான்ஸ் இல்லை. கதவையும் மூடிட்டாங்க பாமகவுக்கு திமுக அணி.
தேமுதிக என்ன முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அது எந்த முடிவு எடுத்தாலும் பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தாது ஓட் பேங்க்ல. அவங்களுக்கு வேணா ஆதாயம் ஏதாவது கிடைக்கலாமே தவிர, பிரேமலதாவுக்கு ரெண்டு இடம் ஒரு இடம் ஏதாவது கேட்கலாமே தவிர, அவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் அதிகபட்சம் ரெண்டு இடத்துக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அது வந்து இதாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதிகபட்சம் ரெண்டு இடம் தான். அவங்க ரெண்டு இடத்த விட திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்க வேறு பல விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான், அவங்க கூட தான் அவங்க இருப்பாங்க.
கமலஹாசன் அவருடைய ஸ்டாண்ட் என்னவா சார் இருக்கு? அவருடைய தரப்புல இருந்து எதுவும் ஒண்ணும் உறுதிப்படுத்தப்படவில்லையே.
அதாவது அவர் ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னே வேஸ்ட். அது வேஸ்ட்டாக இருக்கார், அவர் வீணாக போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அது கட்சி நடத்துகிற மாதிரியே தெரியல அவர். ஆக்சுவலாக ஒரு கட்சினா அதுக்கான அவர் இந்தியன் டூ பிக் பாஸ்ன்னு அப்படி சம்பாதிக்கிறதுல போயிட்டார் அவர். ஆக்சுவலாக கட்சியில வந்து கட்சியை வளர்க்கறதுக்கான முயற்சிகள் என்னங்க இறங்கினார் அந்த மூணு நாலு வருஷமா? இருபத்தொன்னுக்கு அப்புறம் என்னங்க கட்சியை வளர்க்கறதுக்கு இறங்கினார்? ஒரு வேலையிலையும் இறங்கலைங்க. எத்தனை பொதுக்கூட்டம் பேசியிருப்பாரு, எத்தனை மக்களை சந்திச்சிருப்பாரு, எத்தனை அறிக்கை விட்டுருப்பாரு. இப்போ அவருக்கு என்னன்னா டிஎம்கே அணிய கூட்டணியில ஒரு இடம் வேணும். அவர் அது கூட வந்து என்னன்னா எனக்கு ராஜ்யசபா கொடுத்துருங்க, நான் பிரச்சாரம் பண்றேன், எனக்கு நான் தேர்தல் நின்று வின் பண்றதோட எனக்கு ராஜ்யசபா கொடுத்துருங்க, நான் உங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன் அப்படின்றார். அந்த அந்த கட்சின்றது வந்து வளரணுன்ற எண்ணமே அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல ஆக்சுவலாக. அதனால வந்து அந்த கட்சியை வந்து நம்ம பொருட்டை ஒரு பொருட்டா எடுத்துக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். It is no longer there. அது வந்து நான் எக்ஸிஸ்டண்டா இருக்குது ஆக்சுவலாக. அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ தேவையில்லாமல் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவர் சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு ஒரு பொதுக்கூட்டமும் போடல, ஒன்றும் போடல, ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போராடவும் இல்லை, ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணுறது? கேட்டானா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு போராட்டம் நடத்தினேன்னு வானுங்க, ஒரு டேட் ஏதாவது சொல்லுவானுங்க, நமக்கே ஞாபகம் இருக்காது.
ஒரு ஆக்டிவா இருக்க வேண்டாம். இப்ப சீமான் இருக்காரு, ஒரு ஆக்டிவா குரல் கொடுத்துட்டே இருக்காரு பாருங்க, தினசரி தினசரி ஏதோ ஒரு இஷ்யூ பேசிட்டே இருக்காருல்ல. அதுதாங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடரோட அடையாளம். ஒண்ணு சினிமால இரு, இல்லை அரசியலுக்கு வா, ரெண்டுத்துலையும் வச்சு நீ குழப்பற போட்டானா வச்சுமா.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.